கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படியிருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதுனா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்தாருன்னா, நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக இல்லையா? அவர் நம்முடைய எல்லாத்துடைய பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் மரித்து உயிர் தெழுந்தார். அவர் உயிர் தெழுந்தனால தான் நம்முடைய பாவங்களும் வந்து மன்னிக்கப்பட்டு நம்ம வந்து உயிர் தெழுந்திருக்கோம். எதற்காக உயிர் தெழுந்தார்? பதினஞ்சாவது வசனம், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம் இல்லையா? எதுக்கு பிழைச்சிருக்கிறோம்னா, நம்ம எல்லாரும் யாருக்கு சொந்தம்? அவருக்கு சொந்தம். நான் வந்து என்னுடையவன் இல்லை, நான் எனக்கு சொந்தம் அப்படின்னு கிடையவே கிடையாது. நம்ம இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம்னா, அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தனால உயிர் தெழுந்தனால நம்ம யாருக்கு சொந்தம்? ஏசப்பாக்கு சொந்தம். அதனால நம்மளுடைய சுயம் முதல்ல சா சாகணும். சுயம் என்ன என்னன்னா, எனக்கு ஒரு ஆசை இருக்கு இல்லையா? இந்த உலகத்துல நான் பிறந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அதாவது என்னுடைய சுய ரீசன் இல்லையா? எனக்கு வந்து நான் கிரிக்கெட் விளையாட பிடிக்கும், ஒரு பேஷன் எனக்கு இருக்குது, எனக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி வந்து எனக்கு ரொம்ப பேஷனாக இருக்குது, நான் வந்து ஒரு வீடியோ எடிட்டிங் எனக்கு ரொம்ப பேஷனாக இருக்குது, இல்லைன்னா வந்து நான் ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகணும், நான் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பேஷன் இருக்குது. அந்த பேஷன்லாம் விட்டுட்டு நான் யாருக்காக இருக்கிறேன்? இயேசு கிறிஸ்துவுக்காக. அவர் எனக்கு என்ன சொல்லியிருக்காரோ அதன்படி செய்யறதுக்காக தான் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளோட சுயம் செத்தாதான் வந்து என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ முடியும் இல்லையா? அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அது மீட்கப்படவே இல்லை இல்லையா? இயேசு கிறிஸ்து நம்ம வந்து எல்லாரும் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டுட்டோம், பாவத்துக்காக மரித்தார், உயிர் தெழுந்தார், அதெல்லாம் ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? அவருடைய சொந்தமாக்கினதுக்காக தான் அவர் உயிர் தெழுந்தார். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம்? நம்மளுடைய சுயத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? எனக்கு என்ன கிடைக்கும் இல்லையா? இந்த உலகத்துல நான் ஒரு வாழ்ந்திருக்கிறேன், எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி நமக்காகவே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அல்லவே இல்லை. நம்ம கிறிஸ்துவுக்காக வாழ பழகிக்கொள்ளணும் இல்லையா? கிறிஸ்துவுக்காக நம்ம எப்படி வாழணும்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, அது நிமித்தம் நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் அவருக்கு பிரியமானவர்களாக இருக்க நாடுகிறோம் இல்லையா? பவுல் என்ன சொல்றாரு? நம்ம இங்கிருந்தாலும், சரீரம்னா இந்த உலகத்துல இருந்தாலும், இந்த உலகத்தை விட்டு நம்ம வந்து ஹெவனுக்கு போனாலும் நம்மளுடைய நோக்கம் என்ன? அவருக்கு பிரியமா இருக்கிறது தான். அதுக்கு தான் நம்ம நம்ம வந்து தேவனை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதை விட்டுட்டு எனக்கு தேவன் வந்து இந்த உலகத்துல நான் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டா எனக்கு பணம் கொடுப்பாரு, புகழ் கொடுப்பாரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் என் வாழ்க்கையில, என் என்னோடது எல்லாமே ஒளிஞ்சு போச்சு, அதாவது நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம்